வணக்கம் சொந்தங்களே, ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய லட்டு தாங்க. இன்றைக்கி நம்ம லட்டு செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். 2 டம்ளர் அளவுக்கு கடலை மாவு எடுத்திருக்கேன். கொஞ்சம் போல் சோடாப்பு சேர்த்துக்கலாம். சோடாப்பு சேர்த்து தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா மாவை கரைச்சி எடுத்துக்கலாம். கட்டி இல்லாமல் பிசைஞ்சோம் அப்படின்னா பூந்திக்கு நல்லாயிருக்கும். நல்லா தண்ணீர் விட்டு நல்லா இந்த அளவுக்கு கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கோங்க. இட்லி மாவு பதத்துக்கு இருக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ நம்ம வடை சட்டியில் எண்ணெய் ஊற்றி வச்சுக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சி வரணும். எண்ணெய் நல்லா காஞ்சிருக்கு. இப்போ நம்ம அந்த பூந்தி கரண்டியில் நம்ம கரைச்சி வச்சுருக்க மாவை சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா பாருங்கள், மாவு கெட்டி பதமாக இருக்கும். பூந்தி நல்லா நல்லா வந்திருக்கு. நல்ல முட்டு முட்டியான பூந்தி. இந்த அளவுக்கு அரை பதமாக நம்ம எடுத்தோம் அப்படின்னா தான் லட்டுக்கு நல்லாயிருக்கும். எந்த அளவுக்கு நம்ம மாவு நல்லா கரைக்கிறோமோ அந்தளவுக்கு பூந்தி நல்லா நமக்கு கிடைக்குங்க. பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா அழகான பூந்தி. எல்லா பூந்தியுமே நம்ம இந்த அளவுக்கு நல்லா அரைப்பதமாக வேக வச்சோம் அப்படின்னா லட்டுக்கு நல்லாயிருக்கும். பிடிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாகவே இருக்கும். இப்போ நம்ம எல்லா பூந்தியுமே எடுத்தாச்சு. இப்போ பாவு பதம் பார்க்கலாம். 2 டம்ளர் மாவுக்கு 1.5 டம்ளர் அளவுக்கு சர்க்கரை எடுத்திருக்கேன். அரை டம்ளர் அளவுக்கு தண்ணீர் ஊற்றிக்கலாம். தண்ணீர் ஊற்றி நல்லா இதை காய விட்டுடலாம். பாவு நல்லா கொதித்து பதமாக வந்ததுக்கப்புறம் தான் நம்ம இதோட பூந்தி மாவை சேர்க்கணும். இப்போ நம்ம தண்ணி ஊற்றும், நல்லா கொதிச்சிருக்கு பாருங்கள். இப்போ நம்ம பூந்தியை அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம ஆறின பூந்தியை மிக்சி பவுலில் சேர்த்து நம்ம தூளாக்கிக்கலாம். எந்த அளவுக்கு நம்ம பூந்தியை நல்லா நைஸாக அரைக்கிறோமோ அந்தளவுக்கு லட்டு நல்லாயிருக்கும். நல்லா நைஸாக இந்த பதத்தில் அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா மயஞ்சி வந்திருக்குன்னு. இந்த அளவுக்கு செஞ்சுங்க அப்படின்னா நமக்கு பூந்தி பிடிப்பதற்கு நல்லாயிருக்கும். இப்போ நம்ம எல்லாத்தையும் தூளாக்கியாச்சு. பாவுனோட பதம் பார்க்குறதுக்கு தட்டில் கொஞ்சமாக தண்ணீர் விட்டு நம்ம காஞ்ச பாவை அந்த தண்ணியில் சேர்த்தோம் அப்படின்னா பாருங்கள், கரையாமல் நல்லா குழ குழன்னு வந்துடும். இதுதான் பாவினோட பதம். கொஞ்சம் போல் ஏலக்காய் தூள் சேர்த்துருக்கேன். கலருக்காக கொஞ்சமாக கேசரி பவுடர் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நல்லா பாவில் கலந்து விட்டதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க பூந்தி மாவை இதோட சேர்த்துக்கலாம். இது நல்லா இதோட சேர்த்து கலந்து விட்டோம் அப்படின்னா இந்த இனிப்பு சுவை நல்லா அந்த பூந்தியோடு படும்போது நமக்கு சூப்பரான ஒரு சுவையான லட்டு. இது கூட பொரித்து வச்ச திராட்சை முந்திரி சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் கிளறி விட்டு நம்ம ஊற வச்சு அதுக்கப்புறம் பாருங்களேன் நம்ம லட்டு பிடிச்சிடலாம். இப்போது சூடான சுவையான தித்திப்பான லட்டு. இதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்கள் பாசமுள்ள தணிகை.